பலர் இந்த உலகில் சாதனையாளர்களாக இருப்பார்கள், ஆனால் நல்ல மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். சிலர் நல்ல மனிதர்களாக இருப்பார்கள், ஆனால் சாதனையாளர்களாக இருக்க மாட்டார்கள். சாதனையாளராகவும் நல்ல மனிதராகவும் இருப்பவர். பெவிலியனிலிருந்து இவர் இறங்குகிறார் என்றார் அரங்கம் அதிரும். எதிர் அணியினருக்கு வெப்பம் குறைந்து இதயத்தில் மெல்ல குளிரும். சிங்கமாக கிரிக்கெட்டில் களத்தில் இறங்கி சிக்ஸர்களாக ஃபோர்களாக அடித்தாலும் கொஞ்சம் கூட கர்வம் ஆணவம் இல்லாமல் பசும் பொன் தங்கமாக விளையாடக்கூடியவர். கேப்டன் என்ற தலைமை பொறுப்பில் இருக்கும்போது கூட வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் மென்மையாக பொறுமையாக கையாளக்கூடியவர். எதிர்வரும் காலத்தில் ஒவ்வொரு சாதனையாளர்களுக்கும் உதாரணமாக இவர் இருக்கக்கூடியவர். வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் ஏற்றம் இறக்கம் வந்தாலும் எப்போதும் மனிதன் ஒரே நிலையில் இருக்க வேண்டும் என்ற கோட்பாட்டுக்கு தகுதியானவர். இந்திய கிரிக்கெட் துறையில் இவர் நுழைந்த பிறகு மாபெரும் ஒரு எழுச்சி ஏற்பட்டது. அனைவரும் கிரிக்கெட் பார்க்க ஆரம்பித்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள ஒரு பிளேயர். இவர் முகத்தை பார்த்துவிட்டு போனாலே எந்த காரியமானாலும் சக்சஸ் ஆகும். அந்த அளவுக்கு தன்னுடைய பாடி லாங்குவேஜ் முதற்கொண்டு தன்னுடைய சிந்தனை முதற்கொண்டு அனைத்தையும் பாசிட்டிவாக வெளிக்காட்டக்கூடியவர். தோல்வியை கூட பாசிட்டிவாகவே வெளிப்படுத்துவார். எதிர்கால தலைமுறைக்கு மிக பெரும் இலக்கணமாக கூடியவர். மாபெரும் கிரிக்கெட் பிளேயர், மாபெரும் இந்தியாவின் பெருமை, மாபெரும் இந்தியாவின் சொத்து Mahendra Singh dhoni அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் கிரிக்கெட் பிளேயர், மாபெரும் கேப்டன், மாபெரும் மனிதர் திரு Mahendra Singh dhoni அவர்கள் 1981ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி பீகார் மாநிலம் ஜார்க்கண்டில் பிறந்தார். இப்போது ஜார்க்கண்ட் என அழைக்கப்படும் நகரம் முன்னால் ராஞ்சி என அழைக்கப்பட்டது. இவர் பான் சிங் மற்றும் தேவகி தேவி ஆகியோரின் 3 குழந்தைகளில் இளையவராக பிறந்தார். இவரது பெற்றோர் உத்தரகாண்டிலிருந்து ராஞ்சிக்கு குடிபெயர்ந்தனர். இவரது தந்தை ஜார்க்கண்டிலுள்ள மெகன் காலனி நிறுவனத்தில் குழாய் செய்குனராக பணியாற்றினார். கிரிக்கெட் மீது ஆர்வம் ஏற்பட்டு தொடர்ந்து கிரிக்கெட் விளையாடுவதில் அவர் ஆர்வம் காட்டினார். பிறகு சிறந்த வீரராக மாவட்ட அளவில் மாநில அளவில் பேசப்பட்ட இவர் முதன் முதலாக சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் 2005ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இலங்கைக்கு எதிரான ஒருநாள் போட்டியினை தொடர்ந்து 2005ஆம் ஆண்டு டிசம்பரில் தினேஷ் கார்த்திக்கு பதிலாக அணியில் சேர்க்கப்பட்டார். தோனி தனது முதல் போட்டியில் 30 ரன்கள் எடுத்தார். அந்த போட்டி மழையால் பாதிக்கப்பட்டது. இரண்டாவது போட்டியில் தனது முதல் 50 ரன்களை பதிவும் செய்தார். 2012ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அன்று அடிலைட்டில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் போட்டியில் இந்தியாவை இறுதி வரை ஆட்டமிழக்காமல் 44 ரன்கள் எடுத்தார். கடைசி நிறைவில் அவர் கிளின்ட் மெக்கேயின் பந்து வீச்சில் 112 மீட்டர் தூர பெரிய ஆறினை அடித்தார். அதாவது சிக்ஸர் அடித்தார். போட்டிக்கு பின்னர் 2011ஆம் ஆண்டு ICC உலகக்கோப்பை இறுதிப் போட்டியின் போது அடித்த சிக்ஸரை விட இது மிகவும் முக்கியமான சிக்ஸர் என்று கூறினார். தோனி அவர்கள் 2007 முதல் 2016ஆம் ஆண்டு வரை நிறைவு போட்டிகளுக்கும் 2008 முதல் 2014ஆம் ஆண்டு வரை தேர்வு போட்டிகளிலும் இந்திய அணியின் தலைவராக இருந்தார். இவரின் தலைமையில் 2007ஆம் ஆண்டு ICC உலக 20 Twenty20 போட்டியில் பொது நலவிய போட்டித் தொடர், 2010 மற்றும் 2016 ஆசிய கோப்பை, 2011 உலகக்கோப்பை மற்றும் 2013 ICC வகையாளர் ஆகிய கோப்பைகளை இந்திய அணி வென்றுள்ளது. அதற்கு இவர்தான் தலைமையேற்றார். நடுவரிசை பேட்ஸ்மேன் இலக்கு கவனிப்பாளராக இவர் ஒனாப போட்டிகளில், அதாவது ஒரு நாள் போட்டிகளில் 10,000க்கு மேற்பட்ட ரன்களை எடுத்தவர். இவர் ஒரு நாள் பன்னாட்டு போட்டிகளில் சிறப்பாக ஆட்டத்தினை முடித்து வைக்கும் திறன் கொண்டவர்களில் ஒருவராக திகழ்ந்தார். மேலும் அவர் காலத்திலான ஒரு நாள் பன்னாட்டு துடுப்பாட்டத்தின் சிறந்த இலக்கு கவனிப்பாளர்களில் ஒருவராக, சிறந்த அணித் தலைவராகவும் இருந்தார். அதாவது பல வகையில் திறம்பட்டவராக இருந்தார். விக்கெட் கீப்பராக திறனாக செயல்பட்டார். அதே போன்று ஒரு பேட்ஸ்மேனாக கடைசி கட்டத்தில் இறங்கினாலும், 5வது விக்கெட் 6வது விக்கெட் கட்டத்தில் இறங்கினாலும் அந்த அணியின் ரன் விகிதத்தை குவிக்கும் விஷயத்தில் அவர் திறன்பட செயல்பட்டார். அது மட்டுமல்லாமல் ஒரு கேப்டனாக அவர் அணியை, இந்திய அணியை பல கோப்பைகள் வெல்ல காரணமாக இருந்தார். 2004ஆம் ஆண்டில் வங்காளதேச கிரிக்கெட் அணிக்கு எதிராக ஒருநாள் பன்னாட்டு கிரிக்கெட் போட்டிகளில், அடுத்த ஆண்டு இலங்கை கிரிக்கெட் அணிக்கு எதிராக தேர்வு கிரிக்கெட் போட்டிகளிலும் அறிமுகமானார். 2008, 2009ஆம் ஆண்டுகளில் சர்வதேச கிரிக்கெட் அணியின் சிறந்த ஒருநாள் வீரருக்கான விருதை பெற்றார். இவர் இந்த விருதை இருமுறை வென்ற முதல் வீரர். மேலும் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது மற்றும் 2009ஆம் ஆண்டில் இந்திய குடிமக்களுக்கான நான்காவது மிக உயரிய மரியாதைக்குரிய கருதப்படும் பத்மஸ்ரீ விருது, 2018ஆம் ஆண்டில் இந்திய அரசால் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மூன்றாவது மிக உயரிய விருதான பத்மபூஷன் உள்ளிட்ட பல்வேறு விருதுகளையும் பெற்றார். 2009, 2010 மற்றும் 2013ஆம் ஆண்டுக்கான உலக 11 ஒரு அணியின் தலைவன் இவர் தேர்வானார். அணியின் கேப்டனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் இந்த அணியில் 8 முறை இடம் பிடித்தார். இதில் 5 முறை தலைவராக இருந்தார், கேப்டனாக இருந்தார். நவம்பர் 2011இல் இந்திய இராணுவம் தோனிக்கு கௌரவ துணைநிலை கர்னல் பதவி அளித்தது. இவர் கபில் தேவிற்கு பிறகு இந்த மரியாதை பெறும் இரண்டாவது வீரராக இருந்தார். முதன்முதலில் இந்த மரியாதையை பெற்றவர் கபில் தேவ் ஆவார். 2012ஆம் ஆண்டில் ஸ்போர்ட்ஸ் புற ஊடகத்தின் அதிக வியாபாரமாகக்கூடிய தடகள வீரர்கள் வரிசையில் இவருக்கு 16வது இடம் கிடைத்தது. இந்தியன் சூப்பர் லீக்கின் சென்னையின் FC அணியின் உரிமையாளர்கள் ஒருவராக இருந்தார். 2015ஆம் ஆண்டில் போர்ப்ஸ் இதழ் வெளியிட்ட அதிகம் சம்பாதிக்கும் விளையாட்டு வீரர்களில் இவருக்கு 23ஆம் இடம் கிடைத்தது. அந்த அளவுக்கு தன்னுடைய திறமையால் மிகவும் உயர்ந்து நின்றார். 2008 மற்றும் 2009ஆம் ஆண்டிற்கான ICC ஒருநாள் சர்வதேச போட்டியில் விளையாட்டு வீரர் விருது. இந்த விருதை 2 முறை பெற்ற முதலாவது இந்திய கிரிக்கெட் வீரர் இவராவார். ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது மற்றும் 2009ஆம் ஆண்டில் இந்திய குடிமகனான மிக உயரிய நான்காவது கௌரவமாக கருதப்படும் பத்மஸ்ரீ விருது, 2018ஆம் ஆண்டில் இந்திய அரசால் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய மூன்றாவது விருதான பத்மபூஷன் விருது உள்பட பல விருதுகளையும் தோனி பெற்றிருக்கிறார். 2009ஆம் ஆண்டு நவம்பர் வரை ICC தரவரிசை பட்டியலில் தோனி அதிக மதிப்பெண் பெற்ற பேட்ஸ்மேனாக இருந்தார். 2009ஆம் ஆண்டில் விசுடனின் முதலாவது கனவு தேர்வு 11 அணிக்கான தலைவராகவும் இடம்பெற்றிருந்தார். போர்ப்ஸ் பத்திரிகையால் தொகுக்கப்பட்ட உலகின் முதல் 10 அதிக வருமானம் ஈட்டும் கிரிக்கெட் வீரர்களில் Mahendra Singh dhoni முதலாவது இருந்தார். தோனி தலைமையிலான இந்திய அணி 2011 கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்றது. அதன் பின்னர் இதுவரை இந்திய அணி உலகக்கோப்பையை வெல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கபில் தேவுக்கு பிறகு இந்திய உலகக்கோப்பையில் இந்திய அணி வெற்றி பெற்றது திரு மகேந்திர சிங் தோனியின் தலைமையிலான அணியில்தான்.
அப்போது அந்த கோப்பையை நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு வாங்கி கொடுத்த பெருமை இந்திய மக்களுக்கு பெரும் உணர்ச்சியை ஏற்படுத்தியது. அவர் கிரிக்கெட்டில் ஈடுபட்ட நாளிலிருந்து, இந்திய கிரிக்கெட்டின் அணிக்கு ஆடிய நாளிலிருந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு இந்தியர்களும் தோனி என்ற மனிதர் மீது பெரும் மரியாதை வைத்திருக்கின்றனர். ஒரு நாள் கிரிக்கெட் தொடர், டெஸ்ட் கிரிக்கெட் தொடர், T20 cricket என அனைத்து கிரிக்கெட்டுகளிலும் அவர் திறம்பட செயல்பட்டார். ஒரு பேட்ஸ்மேனாகவும் விக்கெட் கீப்பராகவும் ஒரு கேப்டனாகவும் இந்திய அணியை உலகில் முதலிடத்துக்கு கூட்டி சென்ற பெருமை தோனி அவர்களையே சாரும். இவ்வாறு சர்வதேச அளவில் மிகச்சிறந்த விளையாட்டு வீரராக இந்தியாவுக்கு பெருமையை தேடித்தந்தார். இந்த சூழலில் IPL எனப்படும் இந்தியன் பிரீமியர் லீகு எனும் கிரிக்கெட் போட்டியில் தொடங்குவதாக இந்தியாவில் ICC அறிவித்த பொழுது தோனியை Chennai super kings அணி 1.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு ஒப்பந்தம் செய்தது. இதன் மூலம் IPLஇல் முதல் முதலில் பருவ ஏலத்தில் அதிக விலைக்கு வாங்கப்பட்ட வீரர் என்ற பெருமையை தோனி பெற்றார். இவரது தலைமையின் கீழ் 2010ஆம் ஆண்டு, 2011ஆம் ஆண்டு, 2018ஆம் ஆண்டு, 2021ஆம் ஆண்டு மற்றும் 2023ஆம் ஆண்டு இந்தியன் பிரீமியர் லீக் பட்டங்களையும், 2010 மற்றும் 2014ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் லீக் T20 பட்டங்களையும் வென்றது. மற்றும் 2008, 2012, 2013, 2019 காலகட்டத்தில் இரண்டாம் இடத்தையும் பிடித்தது. அந்த அளவுக்கு தன் அணியை ஒரு கேப்டனாக மிக சிறந்த முறையில் வழிநடத்திய பெருமை இந்தியாவில் தோனிக்கு மட்டுமே உண்டு. உத்தரகாண்ட் மாநிலம் அல்மோரா மாவட்டத்தில் உள்ள ஜைதி தாலுகாவில் உள்ள லவாலி இவரது பூர்வீக கிராமமாகும். இந்த கிராமத்தில் 20 முதல் 30 குடும்பங்கள் வசிக்கின்றன. இவரது தந்தை பான் சிங் தோனி 1970இல் வேலைக்காக கிராமத்தை விட்டு வெளியேறி ராஞ்சியில் குடியேறினார். தோனியின் மாமா தன்பத் சிங் தௌனி மற்றும் அவரது உறவினர் ஹயாத் சிங் தௌனி லவாலியில் வசிக்கின்றார்கள். இவ்வாறு கிரிக்கெட் துறையில் மாபெரும் சாதனை படைத்த தோனி அவர்களை இந்தியாவின் செல்லப்பிள்ளையாகவே எல்லோருமே பார்த்தார்கள். தோனி அவர்கள் சாக்ஷி சிங் ராவத்தை 2010ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதி டேராடூனில் திருமணம் செய்தார். தோனிக்கும் அவரது மனைவிக்கும் 2015 பிப்ரவரி 6ஆம் தேதி அன்று மகள் ஒருத்தர் பிறந்தார். ராஞ்சிக்கு வெளியே உள்ள தனது பண்ணை வீட்டில் வசிக்கிறார். தோனி ஒரு வாகன ஆர்வலர் மற்றும் அவரது சேகரிப்பில் ஏராளமான பைக்குகள் மற்றும் கார்களையும் வைத்திருக்கின்றார். தோனி வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த இந்தியர்கள் என்றுமே தோனியை மறக்க மாட்டார்கள். ஒரு விளையாட்டு வீரராக, கிரிக்கெட் வீரராக அவர் மிகப்பெரிய புகழை அந்த கிரிக்கெட் துறைக்கு பெற்றுத்தந்தாரும். ஒரு இந்தியனாக, ஒரு நல்ல மனிதனாக, ஒரு பண்பாளனாக, இந்தியாவுக்கு மிக பெரும் பெருமையான ஒரு மனிதனாக நிலைத்து நிற்பவர் மாண்புமிகு Mahendra Singh dhoni அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.